ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி 10th டே மார்னிங் பப்பாயா தான் பழுத்துருச்சு. பாதி கட் பண்ணி வச்சுட்டு பாதியை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், நெக்ஸ்ட் டே சாப்பிட்டுக்கலான்னு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் லன்ச் வந்து ஒயிட் ரைஸும் கீரை அதிகமாக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஈவினிங் வந்து சத்து மாவு பால் எடுத்துகிட்டு வாக்கிங் நடந்துட்டு, அடுத்து நைட்டு டின்னர் வந்து ஒரு தோசையும் ஒரு பனானாவும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அன்றைக்கி வந்து ஒர்க் அவுட்டும் பண்ணினேன். ஒரு வாக்கிங் போகும்போதே பசங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டே வாக்கிங்கும் போனேன். 6000 தான் நடக்க முடிஞ்சிச்சு. அதுக்குள்ளே இருட்டிருச்சு. அப்புறம் மார்னிங் 11th morning வந்து என்ன பண்ணிட்டேன்னா, 10th மார்னிங்கும் 11th மார்னிங்கும் வந்து எம்டி ஸ்டொமக்கில் வெயிட் பார்க்க மிஸ் பண்ணிட்டேன். சாப்பிட்ட அப்புறம் தான் ஞாபகம் வந்தது. அப்புறம் சரி ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ஒரு 3 டேஸ்க்கு ஒன் டைம், 4 டேஸ்க்கு ஒன் டைம் வந்து நம்ம எடுத்துக்கலாம் வெயிட்டு. டெய்லி பார்த்தா நமக்கும் ஸ்ட்ரெஸ் ஆகும்னு சொல்லிட்டு நான் எடுக்கலை. அப்புறம் அன்றைக்கி மகா சிவராத்திரின்னு சொல்லிட்டு, அதாவது 11th டே மகா சிவராத்திரின்ட்டு ஏதாவது சிவன் கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டேன். போன வருஷம் போக முடியல. அதை எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னதுனால அவங்க வந்து திடீர்னு தான் முறப்பநாடு கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க. ஃபஸ்ட் டைம் முறப்பநாடுக்கு இப்போ தான் வாரேன் சிவன் கோயிலுக்கு. கோயில் வந்து ரொம்ப பெருசாக இருக்குமோன்னு நினச்சிட்டே வந்தேன். பரவாயில்லாமல் இருந்தது, சூப்பராக இருந்தது கோயில். இதில் ஒரு விசேஷம் என்னென்னா, எனக்கு இங்கே வந்த பிறகு தான் தெரியும், எல்லா சிவன் கோயில்லையுமே ஆறு ஓடுதுன்னு கம்பல்சரி கிடையாது. ஓடுற சிவன் கோயிலில் ஃபுல்லாக வேறு திசையில் தான் ஆறு ஓடுமா. ஆனால் இங்கே முறப்பநாட்டில் வந்து காசியில் வந்து வடக்கு தெற்கா ஆறு ஓடுதுல, அதுக்கு அடுத்தபடியாக இங்கே முறப்பநாட்டில் தான் வடக்கு தெற்கா வந்து ஆறு ஓடுதான். இப்படி ஓடுற ஆறு வந்து இது ரெண்டாவது இடங்கனால நமக்கு இங்கே கால் நனைச்சி தலையை தண்ணி தெளிச்சிட்டோ இல்லை குளிச்சுட்டோ போனோன்னா காசியில் குளித்ததுக்கு அர்த்தமா அப்படின்னு ஒருத்தங்க, ஒரு லேடி அங்கே இருந்தவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் தண்ணி தெளிச்சிக்கிட்டோம். என் சின்ன பையன் ஆர்வ கோளாறுல தண்ணியை முள முளன்னு எடுத்து தலையில் ஊற்றிக்கிட்டான். ஒரே காமெடியாக போச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு நாங்கள் காலு கையெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தலையில் தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனோம். நல்லா இருந்தது, திருப்தியாக இருந்தது. கூட்டங்கள் இருந்தாலும் நெரிசல் இருக்கிற அளவுக்கு கூட்டம் இல்லை. ஒன் பை ஒன்னாக உள்ளே போய் நல்லா திருப்தியாக சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது சுண்டலும் சர்க்கரை பொங்கலும் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பும்போது தான் பார்த்தோம், அடுத்தடுத்தும் பிரசாதம் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா 3 கால பூஜை நடக்கும்ல, அதனால் உள்ள அபிஷேக பொருள்லாம் நிறைய கோயிலில் பக்தர்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு இருந்தாங்க. எங்களால் நைட் இருந்து ஸ்டே பண்ணி பார்க்க முடியலை, வீட்டுக்கு வந்துட்டோம். மெயினாக என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, நான் அந்த 2 டேஸாக இது வெயிட் பார்க்கல. ஆனால் diet ஃபுட்டில் இருக்கேன். ஆனால் 11th டே என்னால் ஒர்க் அவுட் பண்ண முடியல. ஏன்னா வீடு தொடச்சேன், விளக்கு தேய்ச்சேன், அதனால் ஹெவியாக வீட்டு வேலை இருந்ததுனால நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணலை, வாக்கிங்கும் போக முடியல கோயிலுக்கு வர டைமுங்கிறதுனால. ஆனால் 10th டே பண்ணினேன். நான் இன்னும் வெயிட் செக் பண்ணலை. அதனால் இனிமேல் வந்து வீக்லி ஒன் டைம்ஸ் வந்து நான் வெயிட் செக் பண்ணி உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் கோயில் போயிட்டு வந்தப்புறம் நாங்கள் சப்பாத்தி தான் சாப்பிட்டோம். நான் 2 சப்பாத்தி எடுத்துக்கிட்டேன். Okay friends, bye. Thank you friends.